ஜபல்பூர், மத்தியபிரதேசம், ஒன்று ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஒரு பயங்கரமான சம்பவத்தில் கத்தோலிக்க குருக்கள் மற்றும் பொதுமக்கள் ஹிந்துத்வா தீவிரவாதிகள் மூலம் தாக்கப்பட்டனர். நேற்றைய திங்கள் கிழமை மண்டலா பங்கில் கத்தோலிக்க குருக்கள் ஜபல்பூரில் உள்ள பல கத்தோலிக்க தேவாலயங்களை நோக்கி ஜூபிலி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து எனும் புனித பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருந்தனர். அவர்களுடைய புனித பயணம் திடீரென அவதிப்பட்டது, ஏனெனில் பஜரங் டால் (Bajrang Dal) குழு அவர்கள் பயணத்தை நிறுத்தி ஓம்தி Omti police station police நிலையத்திற்கு அழைத்துச் சென்றது. அவர்கள் விடுவிக்கப்பட்ட பிறகு, மறுபடியும் மற்றொரு தேவாலயத்தில் தடுக்கப்பட்டு, ராஞ்சி போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அப்போது, ஜபல்பூரின் விகார் ஜெனரல் பா. டேவிஸ் மற்றும் தேவாலயத்தின் சட்ட ஆலோசகர் பா. ஜார்ஜ் டி அந்த இடத்துக்கு உதவிக்கு வந்தனர். ஆனால் அவர்கள் வந்தபோது, அப்போது அவர்கள் உடல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளானார்கள். தீவிரவாதிகள் பாதிரியார்களை திடீர் தாக்குதலுக்கு உள்ளாக்கி அவர்களை குலுக்கி அடித்தனர். அதிர்ந்தாலும், அந்த குருவானவர்கள் எவ்வளவோ கூட பின்வாங்காமல், எந்தவிதமான எதிர்ப்பையும் காட்டவில்லை. இறுதியாக, போலீசார் இடையிடையே தலையிடச் செய்து, குருவானவர்கள் மற்றும் கத்தோலிக்க பொதுநிலையினர் ஐந்து மணி நேரத்தில் விடுவிக்கப்பட்டு, அவர்களை மண்டலாவிற்கு திருப்பி அனுப்பினர். இந்த சம்பவம் கத்தோலிக்க சமூகத்தால் பரபரப்பாக கண்டிக்கப்பட்டது. மேலும் சில சமயங்களில் அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு தாக்கல் செய்யப்பட்டது. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவும், நீதியை உறுதி செய்யவும் கோரியுள்ளனர். ஆர் எஸ் எஸ் இந்த தாக்குதலுக்கு தாங்கள் சம்பந்தப்பட்டிருக்க மாட்டோம் என்று உரிமையாக பின்வாங்கி கூறியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பரவியுள்ள நல விரும்பி களுக்கு தீவிரவாத மனோபாவத்தை பற்றிய கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த சம்பவம் பற்றி விசாரணை நடைபெற்று வருகின்றது. மேலும் போலீசார் குற்றவாளிகளை தண்டிக்க நடவடிக்கை எடுக்கத் தெரிகின்றனர்.